நீங்கள் பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 6ஆம் 7ஆம் வசனத்தை வாசித்தீங்கன்னா, நீங்க ஜெபிக்கும் போது என்ன நடக்குன்னு கேட்டீங்கன்னா, எல்லா புத்திக்கு மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயம் உங்கள் சிந்தனைகளை கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே காத்துக்கொள்ளும். உங்கள் சிந்தனையில சமாதானம், உங்கள் இருதயத்துல சமாதானம் வேணும்னா என்ன செய்யணும் சொல்லுங்க? ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் ஸ்தோத்திரத்தோட ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும். அப்ப ஜெபம் என்னத்தை கொண்டு வருதுன்னா பீஸ், பீஸ், ஜாய்ஃபுல் லைஃப் மாத்திரம் இல்லை, ஒரு பீஸ்ஃபுல் லைஃப். நம்முடைய இருதயத்திலையும் நம்முடைய சிந்தனையிலையும் நம்மை சமாதானத்துக்குள்ளாய் கொண்டு வருகிறது ஜெபம். அது மாத்திரம் அல்ல, நான் தாழ்மையாக சொல்லுவேன். 2 நாளாகமம் 7ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை நீங்க வாசித்தீங்கன்னா, என்னுடைய நாமம் தரிக்கப்பட்ட ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் சொன்னார், தேசத்துக்கு சேமத்தை. அப்ப தேசம் சேமமா இருக்கிறதுக்கு என்ன வேணும் சொல்லுங்க? உங்க வீடு சேமமா இருக்கணும்னா, உங்க வீடு ஆசீர்வாதமா இருக்கணுமானா, ஜெபம் இல்லாம நீ ஆசீர்வாதமா இருக்க முடியாது. ஆண்டவர் தான் சொன்னாரு, நீ என்னதான் முயற்சி எடு, உனக்கு நான் சேமத்தை கொடுக்கணும்னா நீ ஜெபம் பண்ணு. இன்னைக்கு நிறைய பேர் வீட்டில் ஏன் தரித்திரம் தெரியுமா? வீட்டில் என்ன கிடையாது? ஜெபம் கிடையாது. நல்லா ஒழுங்கா ஞாயிற்றுக்கிழமை கோயிலுக்கு வந்துடுறீங்க, நல்ல பைபிளை திறந்து வச்சு வாயை திறந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. ஆனால் நீங்கள் தனி வாழ்க்கையில் ஜெபிக்கிறீங்களா? உங்கள் வாழ்க்கையில் ஜெபம் இருக்கா? ஜெபந்தான் சேமத்தை கொண்டு வரும்.